கொன்றை மாலையும் சண்பக மாலையும் அணிந்து நிற்கும் தில்லையம்பதி நாயகனுக்கும் அவன் ஒரு பாதியாய் நிற்கும் உமைக்கும் மைந்தனே, மேகம் போன்ற கருநிற மேனியை உடைய பேரழக விநாயகரே, ஏழுலகையும் பெற்ற சீர் பொருந்திய அபிராமித்தாயின் அருளையும் அழகையும் எடுத்துக் கூறும் இவ்வந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே உறைந்திருக்க அருள் புரிவாயாக.
தாரமர் கொன்றையும் ஷண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தை உள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.